குறையட்டுமே வெப்பம் குறையட்டுமே, குறையட்டுமே வெப்பம் குறையட்டுமே மழை வந்து தான் வெப்பம் குறையட்டுமே. வாட்டிடும் வெயில் குறைந்திடவும் அனல் காற்று வீச்சி இல்லாமல் போகவும் கடலில் சுழன்றிடும் மேகங்களே கருணை கொண்டு இங்கே வாருங்களே. மக்கள் துன்பத்தை போக்கிடவே திரள் மேகமாய் நாட்டுக்குள் வாருங்களே. நாடெங்கும் பொழியட்டும் கனமழையே மக்களெல்லாம் மகிழட்டும் குளிர்ச்சியிலே. நாடெங்கும் பொழியட்டும் கனமழையே மக்களெல்லாம் மகிழட்டும் குளிர்ச்சியிலே. கோடை காலம் கொடுமை ஆகுமே குழந்தைகள் முதியோர் பல பேர்களுக்கே. இயல்புக்கு மாறான உஷ்ண நிலை வந்ததாலே எல்லோர்க்கும் இங்கே துன்ப நிலை தானே. வெளியில் செல்லவே சில பேர்க்கு தயக்கம் மீறி சென்றாலு வெயிலால் மயக்கம். அதிக தாகம் நாக்கு வறட்சி தலைவலி உடல் சோர்வு தலை சுற்றல் யாவுமே இயல்புக்கு மாறான உஷ்ண நிலையாலே.